உங்களுக்கு அந்த கருத்துக்கள் சில விஷயங்கள் குழந்தைங்கள ஸ்கூல்ல விடுறதோட பேரண்ட் போயிடுவாங்க. நாங்க போகும்போது ஒவ்வொரு ஸ்கூல்லையும் இந்த எஸ்எம்சி மெம்பர்ஸை வர வைப்போம், மெயினாக தலைவியை வர வைப்போம். நீங்க தானே தலைவி, வர வச்சு அவங்களுக்கு அதை நாங்க புரிய வச்சுட்டோம்னா அடுத்தடுத்து தலைவி கண்டிப்பா எல்லா பள்ளி மேலாண்மை குழு கூட்டத்திலையும் பார்ட்டிசிபேட் பண்ணுவாங்க. நாங்க இருக்கலனாலும் அவங்க பார்ட்டிசிபேட் பண்ணுவாங்க. அப்ப அவங்க அந்த அந்த கருத்துக்களை சொல்லலாம், நம்ம அந்த மாதிரி நமக்கு சலுகைகள் இருக்கு அப்படின்னு. இப்ப மெயினா என்ன கொண்டு வந்திருக்காங்க அப்படின்னா, பள்ளி மேலாண்மை குழு கூட்டு கூட்டம் அமைக்கிறதுக்கு மிக முக்கிய காரணமே உங்க உங்க பள்ளியோட தரத்தை உயர்த்திக்கிறதுக்காக தான் இந்த பள்ளி மேலாண்மை குழு கூட்டமே கொண்டு வந்திருக்கிறாங்க. உங்க பள்ளியின் தரத்தை உயர்த்துவது அந்த எஸ்எம்சி இருபது மெம்பர்ஸ் கையில தான் இருக்கு. அந்த எஸ்எம்சி இருபது மெம்பர்ஸ்ல ஒரு கல்வியாளர் ஜாயிண்ட் ஆயிருப்பாங்க. அந்த கல்வியாளர் யாரு மேடம்? ஓகே, அது எதுக்காக அந்த கல்வியாளரை உங்களோட இணைச்சிருக்காங்க அப்படின்னா, நீங்க உங்க குழந்தைங்களோட படிப்புகள் எப்படி இருக்குன்னு அவங்க கிட்ட டிஸ்கஸ் பண்ணலாம். அவங்களுக்கு ஏதாவது இதுல இடர்பாடுகள் இருக்கு அப்படின்னா ஐடிகே டைமிங் சேஞ்ச் பண்றதோ இல்ல வேற ஏதோ பசங்களோட படிப்பு சம்மந்தப்பட்டு பேசுறதுக்கு தான் அவங்கள ஐடிகே வாலண்டியர்ஸா அதுல இன்வால்வ் பண்ணியிருக்காங்க. கற்றலுக்காக மெயினா கட்டமைப்பு, இன்னொன்னு வந்து மேலாண்மை, த சேர்க்கை மற்றும் தக்க வைத்தல் அப்படின்னு நாலு பணிகள் இருக்கு அந்த பள்ளி மேலாண்மை குழு கூட்டத்துல. சேர்க்கை மற்றும் தக்க வைத்தல் என்னன்னா, உங்க பகுதியில இருக்கக்கூடிய இடைநிற்றல் மாணவர்கள் இருந்தார்கள்னா, நான் நாங்கள் வரும்போதுமோ சரி, இல்ல தலைமை ஆசிரியரை சந்திச்சோ, இந்த மாதிரி இந்த ஸ்கூல் குழந்தை ஸ்கூலுக்கு வரலன்னு அந்த பள்ளி மேலாண்மை குழு கூட்டத்துல பேசும்போது நம்ம இருபது பேரும் ஒன்றிணைந்து செயல்பட்டு அந்த குழந்தையை எப்படி இந்த ஸ்கூல்ல சேர்க்கலாம், மாணவர்கள் வந்து இடைநிற்றலே இருக்கக்கூடாது, படிக்காம எந்த குழந்தைங்களும் வீட்டுல இருக்கக்கூடாதுங்கிறது தான் மெயின் திங். அதை நம்ம எஸ்எம்சி மூலியமா நம்ம பகுதியில இருக்காங்களான்னு நம்ம ஃபைண்ட் அவுட் பண்ணணும். ஏன்னா இது வந்து பெரிய டீச்சர்ஸுங்களுக்கு அது பசங்களை படிக்க வைக்கிறதுக்கு தான் நமக்கு டைம் சரியா இருக்கும். நம்ம வீட்டுக்கு பக்கத்துல இருக்கிற குழந்தைங்க படிக்குதா படிக்கலையான்னு நமக்கு மட்டும்தான் அந்த எஸ்எம்சியில் இருக்கக்கூடிய இருபது மெம்பர்ஸ் பக்கத்துல பேசிக்குவாங்க, ஃப்ரெண்ட்ஸு ரிலேட்டிவ் இப்படி இருப்பாங்க. அதனால உங்களை அதுல ஒரு மிக முக்கிய பொறுப்பா கொண்டு வந்திருக்கிறாங்க. தக்க வைத்தல் அப்படின்னா ஸ்டூடெண்ட்ஸ் ரெகுலரா ஸ்கூலுக்கு வரணும். அதுல பேரண்ட்ஸுக்கு என்ன இடர்பாடுகள் இருக்கு அதை நீங்க ப- பார்த்து சரி செஞ்சு குழந்தைங்களை ரெகுலர் ப்ரெசென்ட் ஆக்கணும் அப்படிங்கிறது. கட்டமைப்பு அப்படின்னா உங்க ஸ்கூலுக்கு என்ன தேவைகள் இருக்கோ அந்த அத்தனை தேவைகளையும் தீர்மானமா போடணும். ஃபர்ஸ்ட் தீர்மானத்தை போட்டு நோட்ல நம்ம ப பள்ளி மேலாண்மை குழு பதிவேடு ரெகுலரா ஃபாலோ பண்ணுவோம். அதுலயும் எழுதிட்டு அந்த தீர்மானம் எப்படி இருக்கணும்னா தனிப்பட்ட தீர்மானமா இருக்கக்கூடாது. ஒரு தீர்மானம் எடுக்கணும்னா எஸ்எம்சி மெம்பர்ஸ் இருபது பேருமே இருக்கணும். அவங்களோட ஒன்றிணைந்த கருத்துக்களை கேட்டு இது செய்யலாமா, எது மிக முக்கிய அவசர தேவைன்னு சொல்லலாம். ஆளுக்காள் ஒண்ணு ஒண்ணு சொல்லுவாங்க, அதுல கலந்து ஆலோசித்து எது ஃபர்ஸ்ட் பண்ணலாம். இப்ப நம்ம கிரவுண்டு வந்து இப்படி இதா இருக்கிறதுனால நம்ம கிரவுண்டை கிளீன் பண்றதுக்கு அந்த நூறு நாள் வேலை திட்டத்தை நம்ம பயன்படுத்தலாம். அதுக்கு யாரை போய் பார்க்கலாம், பஞ்சாயத்து தலைவரை பார்க்கலாம், என்ன பண்ணலாம், அவங்க கிட்ட நம்ம பேசலாம். தலைவியா முயற்சி எடுத்து அதை ஒரு தீர்மானமா எழுதி ஆப்ல ஏத்திட்டு அடுத்த பள்ளி மேலாண்மை குழு கூட்டம் வர்றதுக்குள்ள இந்த தீர்மானத்தை நம்ம நிறைவேற்ற முடியும்.
நிறைவேற்றக்கூடிய தீர்மானங்களை நம்மளாலே நிறைவேற்றலாம். சில விஷயங்களை நம்மளால நிறைவேற்ற முடியாது. என்னன்னா அந்த பள்ளி கட்டிடங்களுக்கெல்லாம் எக்ஸ் ரொம்ப எக்ஸ்பென்சிவாக செலவாகும். அப்போ பள்ளி கட்டிடங்கள் கட்டுறதுக்கு கட்டமைப்புன்னு ஒரு அமைப்பு இருக்கு, அதில் நீங்கள் உள்ளே போகணும். உங்களுக்கு கிளாஸ் ரூம்ஸ் தேவை அப்படின்னா கிளாஸ் ரூம்ஸை கிளிக் பண்ணணும். இல்லை சமையலறை தேவைன்னா சமையலறை கிளிக் பண்ணணும். டாய்லெட் ஃபெசிலிட்டிஸ் போதுமானதாக இருக்கா, இல்லை எக்ஸ்ட்ரா வேணுமா, மாற்றுத்திறன் கொண்ட மாணவிக்கு டாய்லெட் ஃபெசிலிட்டிஸ் இரு தனியாக இருக்கா, இதெல்லாம் நீங்கள் செக் பண்ணணும். உங்கள் குழந்தைங்க படிக்கிற ஸ்கூலுக்கு நீங்கள் பொறுப்பு. அதை நம்ம எப்படி நம்மளும் சேர்ந்து இணைந்து செயல்படணும். ஒவ்வொரு பள்ளி மேலாண்மை குழு கூட்டம் நடக்கும் போதும் ஃபஸ்ட்டு ஒரு வீடியோ கிளிப் கா போடுவாங்க. அந்த வீடியோ கிளிப்பு எந்த மாவட்டத்தை சேர்ந்ததுன்னு எங்களை கேட்பாங்க. நாங்கள் அதை அப்சர்வ் பண்ணுவோம். அதெல்லாம் நீங்கள் தெரிஞ்சுக்கணும். அது அந்த ஸ்கூலோட சூழ்நிலைகள் எப்படி இருக்குன்னு அவங்க போட்டு காமிப்பாங்க வீடியோ கிளிப்பாக. பார்த்ததுக்கப்புறம் ஃபஸ்ட்டு நீங்கள் பள்ளி மேலாண்மை குழு கூட்டம் நடக்கும்போது இந்த ஸ்கூலை சரௌண்டிங்கை வந்து சுற்றி பார்த்துட்டு வரணும். கிளாஸ் ரூம்ஸ், டாய்லெட், காம்பவுண்ட் என்ன டிஃபால்ட் இருக்குன்னு முதல்ல சுற்றி பார்த்துட்டு வந்து அதுக்கப்புறம் உட்காந்து ஒருமித்த கருத்தாக தீர்மானங்கள் எடுக்கணும். இப்போ உங்கள் இதில் இடைநிற்றல் மாணவர்கள் இருக்க மாட்டாங்கன்னு நினைக்கிறேன், அப்படி தானே மேடம்? இடைநிற்றல் யாரும் இல்லைல்ல?
ம் ரெண்டு பேர் இருக்கிற கொஞ்சம் எட்டி தான் இருக்கிறாங்க.
ரொம்ப தூரம் இருக்காங்களா?
நாங்கள் கூட ரொம்ப எவ்வளவோ பண்ணிட்டோம். நேர்லலாம் போய் பார்த்துட்டோம், வரவே மாட்டேங்கிறாங்க. பேர் எடுத்துடலான்ட்டு தான் போன மாதம் நாங்கள் தீர்மானம் பண்ணோம். ஆனால் இவங்கெல்லாம் தான் சொன்னாங்க, இல்லை நாங்கள் போய் பார்த்துட்டு ஒரு மாதம் டைம் கொடுங்கன்னாங்க.
இன்னும் என்னன்னா உங்க குழந்தைங்களுக்கு என்ன சலுகைகள் இருக்குன்னு தெரிஞ்சுக்கிறாங்களா நம்ம ஸ்கூல்ல?
இல்லை, ஒரே ஒரு பையன் தான்.
இல்ல. ஓகே, அவங்க இருந்தாங்கன்னா அவங்களுக்கு monthly monthly two thousand amount கொடுக்குறாங்க.
அவனும் ரொம்ப இதெல்லாம் கொஞ்சம்
அதெல்லாம் நம்ம தெரிஞ்சுக்கலாம்.
ம்
வேற யாராவது இருந்தா கூட, பெட் ரெஸ்ட்ல இருந்தா கூட அந்த மாற்றுத்திறனாளி மாணவர்களை ஃபர்ஸ்ட் தனியா மாணவிகளுக்கு இருக்கிறாங்க. நீட் எக்ஸாம்ல தனி பீரியாரிட்டி கூட ஒதுக்கி இருக்கிறாங்க. இந்த நாளைக்கு நம்ம எதிர் நம்ம படிச்சுட்டு இருக்கும் போதெல்லாம் நம்ம ஒரு கவ டாக்டர் ஆகணுங்கிறது நம்மளோட கனவுகளாக தான் இருக்கும். அது இன்னைக்கு நனவாகிறதுக்கு வாய்ப்பு கிடைச்சிருக்கு கவர்மெண்ட் ஸ்கூல் பசங்களுக்கு. ஏன்னா ஹை லெவலில் படிக்கும்போது தான் அந்த கவர்மெண்ட் ஸ்கூல் சீட்டெல்லாம் கிடைக்கும், நிறைய காம்படேட்டிவ் எக்ஸாம், நிறைய மன உளைச்சல் இருந்தது. ஆனால் இப்போ இது கவர் டாக்டருக்கு படிக்கிறதுங்கிறது ஒரு மிகப்பெரிய நல்ல ஆப்பர்ச்சுனிட்டி கிடைச்சிருக்கு. உங்கள் குழந்தைங்களை மோட்டிவேட் பண்ணணும் இப்பத்துல இருந்தே. இந்த திறனாய்வு தேர்வுன்னு சொல்கிறாங்க பார்த்தீங்களா, நேஸ் எக்ஸாம்னு சொல்லுவாங்க.
ம்
தேர்டுக்கும் ஃபிஃப்த்துக்கும் வச்சுருப்பாங்க. எதுக்காக வச்சுருக்காங்கன்னு தெரியுங்களா? உங்கள் குழந்தைங்க நல்லா டெவலப் ஆகி வந்து தேசிய திறனாய்வு தேர்வுன்னு எயித்தில் வைப்பாங்க. அதில் எக்ஸாமில் பாஸ் பண்ணிட்டாங்கன்னா நைன்த்து, டென்த்து, லெவன்த்து இந்த ஃபார்ட்டி ஃபார்ட்டி எயிட் தௌசண்ட் வந்து அமௌண்ட்டு அந்த குழந்தைங்களுக்கு மந்த்லி மந்த்லி தௌசண்ட் தௌசண்டாக ஏறும். பாஸ் பண்ணி நல்ல லெவலில் மா மார்க் வாங்கினாங்கன்னா அந்த அமௌண்ட்டு கொடுத்து ஊக்கத்தொகை கொடுத்து அவங்கள என்கரேஜ் பண்ணுறாங்க. சரிங்களா? லெவன்த்து கண்டினியூ பண்ணணும். டென்த்தில் பர்ச ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ்க்கு மேலே எடுத்தால் ஒரு அமௌண்ட்டு தந்து ஊக்கத்தொகை தராங்க. காலேஜ் டுவெல்த்து முடிச்சுட்டு செவன்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ்க்கு மேலே எடுத்தால் ஒரு ஊக்கத்தொகை கொடுக்குறாங்க. இந்த மாதிரி குழந்தைங்கள ஊக்குவிச்சுக்கிட்டே இருக்கிறாங்க. அதுக்கு பே நமக்கு தெரியணும். நமக்கு தெரிஞ்சாதான் நம்ம குழந்தைங்கள ஓகே இந்த எக்ஸாமில் பாஸ் பண்ண உனக்கு நல்ல ஒரு இது கிடைக்குது அப்படின்னு சொல்லி நம்ம மோட்டிவேட் பண்ணணும். நம்ம குழந்தைங்கள மோட்டிவேட் பண்ணும்போது தான் அந்த குழந்தைங்கள நல்லா அப்படியே போயிட்டே இருப்பாங்க நல்ல லெவலில். அதே மாதிரி நீட் எக்ஸாம் எழுதுறதுக்கு டுவெல்த்து க படிக்கிற மாணவி, ஒரு மாணவி, நான் ஒரு ஸ்கூல் போயிருந்தேன் பள்ளி மேலாண்மை குழு கூட்டத்துக்கு, ட்ராமா பண்ணிட்டு இருந்தாங்க.
அவ்வளோ ஒரு ப்ரௌடாக சொல்லுது அந்த பொண்ணு, நான் கார்டியாலஜி படிக்க போகிறேன். அப்போ அந்த குழந்தை மனசில் அவ்வளோ ஒரு சந்தோஷம். ஏன்னா ச முன்னாடிலாம் நீங்கள் கேட்டு பாருங்க, டாக்டருக்கு படிக்கிறதுங்கிறது ஒரு பெரிய இதாகவே இருக்கும். நான் நீட் எக்ஸாம் எழுதுவேன், நீட் எக்ஸாம் எப்படிம்மா நீ படிக்க போகிற அப்படின்னு ஒரு கான்வர்சேஷன் ஹெட் மாஸ்டரும் அந்த பொண்ணும். அப்போ அந்த பொண்ணு சொல்லுது, சார் எங்களுக்கு நீட் எக்ஸாமுக்கு கோச்சிங் கொடுக்குறாங்க சார், மந்த்லி கொடுக்குறாங்க, வீக்லி கொடுக்குறாங்க, நாங்கள் போயிட்டுருக்கோம் சார். அவ்வளோ அந்த கோட் போட்டு அவ்வளோ ஒரு கம்பீரமாக. அப்போ அந்த பொண்ணுக்கு அது ஒரு சந்தோஷமா இருந்துச்சு என்னமோ, நாங்கள் பார்க்கும்போது எங்களுக்கு ஒரு சந்தோஷமா இருந்துச்சு. அந்த தலைமை ஆசிரியர் அவ்வளோ பெருமைப்படுறாங்க, எங்களுக்கு இங்கே ஒரு கார்டியாலஜி வந்துட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. அது மாதிரி குழந்தைங்களுக்கு ஒரு இப்போ இந்த நீட்டை ஒரு அவேர்னஸ் வந்துருச்சு. அவேர்னஸ் வந்து தங்களோட கனவுகள் ஜெயிக்க வாய்ப்பு இருக்குன்னு சந்தோஷப்படுறாங்க குழந்தைங்க. நீங்கள் மோட்டிவேட் பண்ணிகிட்டே இருக்கணும் குழந்தைங்கள, சரிங்களா? முன்னாடி வந்து டுவெல்த் ஒரு குழந்தை வந்து கா.